கோடு, ஒரு நேர்கோடு போட்டு ஒரு முள்ளை நிப்பாட்டிட்டு இது அப்படியே சுத்தணும்னா இது சாயனம், அதாவது பூமி எவ்வளவு சாயுது அப்படின்றத கணிதம் பண்ணிடலாம். அப்போ பூமி கணிதத்தையே இவங்களால செய்ய முடியும், இதை வைத்து கணிதம் செய்ய முடியும் இவங்களுக்கு. அப்ப சாயன கணிதம் இருந்தால்தான் இந்த பாருங்க, இந்த ஜாமெட்ரியை வந்து நீங்க பயன்படுத்த முடியும். இந்த பாருங்க, இந்த ஆடு நவுறுது அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சதுனாலதான் இந்த ஜாமெட்ரி அவங்களால பயன்படுத்த முடிஞ்சிருக்கு. அப்போ தமிழர்களுக்கு அந்த ஜாமெட்ரி வந்து ஒரு புதிது அல்ல அப்படின்றத நான் முதல்ல வலியுறுத்தி சொல்றேன். அப்ப இங்க இதுக்கு வந்து நுட்பமான கணித முறைகள் இருக்கு, அவங்க கணிதத்தை செய்திருக்கின்றார்கள். அப்ப என்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, இதெல்லாம் அந்த காலத்துல எப்படிங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க தமிழவங்க, எவ்வளவு தாழ்வு மனப்பான்மை. அப்ப அவங்க இது அது பேசுறவங்க வந்து தன்னை தமிழ் அறிஞர்னு அடையாளப்படுத்திக் கொள்றவங்க வெளியில. அப்ப அவங்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு நம்பிக்கையே கிடையாது, இதெல்லாம் தமிழவங்க செஞ்சிருக்க முடியவே முடியாதுன்ற கருத்து தான் அவங்க மனசுல இருக்கு. வெளியில வந்து புறத்துக்காக எல்லாரும் நாங்க வந்து தமிழ் தான்ப்பா உயிர் அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு ஆழமான கணித முறை. ஆங்கிலேயர்களுக்கு இது இன்ன வரைக்கும் எட்டாத கணிதம், நமக்கு எவ்வளவு அழகாக செய்து காட்ட முடியும் பாருங்க. அப்ப சாயனம்ன்ற ஒரு கணிதம் இருக்கு, நிராயணம்னு கணிதம் இருக்கு. இன்னைக்கு இதுக்கும் ஒரு பெரிய சண்டை ஓடிட்டு இருக்கு ஜோதிடர்கள் மத்தியில, இதுல எது சரி அப்படின்னு அவங்களுக்கும் தெளிவு கிடையாது. இது இவ்வளவு ஆழமான ஒரு இது. இதுலதான் ஊழி என்ற இன்னொரு பெரும் சொல் இருக்கு. இதை பற்றி ஒரு பெரிய பாடம் எடுக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கு. ஊழியை பத்தி நான் பிறகு ஒரு சூழல்ல விரிச்சு காட்டுறேன். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம், இதையும் கணிதத்தை நான் காட்டிட்டேன். இது எப்படி இவர்கள் வந்து இன்னைக்கு இல்ல சயின்ஸோட இதெல்லாம் ஒத்து போகுது இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய சித்திரை கணிதம் அப்படின்னு. இது ஒரு பெரும் புரட்சி. அதை தான் நம்ம வந்து கோயில்கள்ல கட்டி காப்பாத்தி வரோம். இது ஒரு பெரிய புரட்சி. ஏன்னா இன்னைக்கு வந்து சூரியனை மையப்படுத்தி எப்படி வந்து கோப்பர்னிக்கஸ் ரிவால்யூஷன் நடந்தது அப்படின்னு கோப்பர்னிக்கஸை வந்து தூக்கி போற்றி கொண்டாடுகின்றார்களோ அது போல நம்ம கோயில்கள் கட்டி பாதுகாத்து ஒரு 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 மிக மிக ஒரு இதுல வந்து இதை வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு திட்டி தீக்காதவர்கள் அதிகமான பேர் தான் இதை திட்டி தீக்கிறாங்க. ஏன்னா இதை பத்தி புரியல அவங்களுக்கு, இதெல்லாம் வேண்டாம், இது என்னது இது அப்படின்னு. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா திருமுறையிலேயே சொல்லியிருக்காங்க, அதாவது வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே அப்படின்னு என்ன சொல்லியிருக்காரு. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஐயா இங்க என்ன ஞானசம்பந்தர் சொல்றாருன்னா, இவையெல்லாம் நல்லவையாக இயங்கும், உனக்கு நல்லது செய்யும். அவர் புறக்கணிக்கல.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 9 கோள்களும் உனக்கு நல்லதை செய்ய முடியும், இயலும், ஆசரு அதனுடைய குற்றங்கள் நீங்கப்படும். அப்படின்னா இது வந்து தாக்கும்னு சொல்றாரு பாருங்க. இந்த 9 கிரகங்கள் இருக்கப்பா, இந்த 9 கிரகங்களால் நீ தாக்கப்படுவாய், உனக்கு பல்வேறு நிலைகள்ல உன்னுடைய உள நிலைகள் மாறும், மாற்றங்கள் இவையால் நடக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. அப்ப ஜோதிடம் அது இதெல்லாம் முதல்ல முறையாக திருமுறை படிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த திருமுறை அரைகுறையா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் வந்து தெளிவு இல்லாம இதெல்லாம் வேண்டாம். அதை பாருங்க, அவர் வந்து அதாவது கோளறு பதிகத்தை செய்துட்டாங்க, கோழையே அறுத்துற முடியும், அப்ப அதெல்லாம் நம்ம வந்து புறக்கணிச்சிருவோம் அப்படின்னு. இப்ப இதெல்லாம் புறக்கணிக்கணும்னா இது பக்கத்துல கூட போக விட மாட்டாங்க. முதல்ல புரிதலை வளர்த்து கொள்ளணும். இது என்ன செய்கின்றது, என் வாழ்க்கையோடு எப்படி ஒன்றி நிற்கின்றன, இந்த கருத்துக்கள் எப்படி என்னோடு இருக்கின்றன அப்படின்னு அந்த அறிவியலை வளர்த்து கொள்றதுக்கான முறையை நாம கற்றுக்கொள்ளல. அப்ப அது போல இங்க பாருங்க, நாள்கோள் திங்கள் ஞாயிறு கணையாளல் 5 ஒருங்கு. இது செகண்ட் செஞ்சுரியில பேசிட்டு இருக்கோம் நம்ம. இவ்வளவு பெரிய ஒரு மிக நுட்பமான விளக்கத்து அணையை இவர் சொல்லுவாரு. சோதி, அந்த விளக்கம்னா இதுதான் ஜோதிடம். விளக்கம்னா அப்படியே ஒரு எல்லாத்துக்கும் விளக்கம் தரும், உண்மையே சொல்லும், விளக்கமே இங்கதான் வெளியே இருக்கு அப்படின்னு. அப்புறம் 60 நூற்றாண்டு, அது 60ஆம் நூற்றாண்டு, அது சாரி மன்னிக்கணும், 60 ஆண்டு அருபான்மான கண்ணிய முறை. அடுத்தது இந்த 60 ஆண்டை வந்து தாக்கி வீழ்த்திடணும். ஏன் அப்படின்னா அது தமிழ்ல இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இது புரியுதா இல்லையா? ஏன்னா சாலிவாகனன்ற ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்திட்டாரு, அவர் வந்து தமிழர் கிடையாது அப்படின்னு இன்னொரு பெரிய குற்றச்சாட்டுகளை வச்சு இதுல எதுவுமே 60 ஆண்டுக்கான எதுவுமே தமிழில் இல்லை, ஆகவே நான் வந்து அந்த 60 ஆண்டை நிராகரிக்கின்றோம்.